அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பிக்கான தமிழ் கிளாஸில் என்னென்ன சிலபஸ் இருக்குது, அது எப்படிலாம் படிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு இன்ட்ரோ வீடியோ இன்ட்ரோ கிளாஸஸ் கொடுக்குறோம். நம்ம வந்து இந்த கிளாஸஸை வந்து பார்த்தீங்கன்னா மே மாதத்துக்கு அப்புறம் ரெகுலர் ஆன்லைன் கிளாஸஸாக நடத்த போகிறோம். இப்பொழுது நமது பயிற்சி மையத்தோட தமிழ் ஆசிரியர், முதுகலை தமிழ் ஆசிரியர் இப்பொழுது பார்த்தீங்கன்னா அதுக்கான எக்ஸ்பிளைன் கொடுப்பாரு.
வணக்கம். என்னுடைய பெயர் தியாகராஜன். நான் தனியார் பள்ளியில், அரசு உதவி பெறும் தனியார் பள்ளியில் 32 ஆண்டுகள் பணியாற்றிவிட்டு நான் ஓய்வு பெற்று கடந்த 12 ஆண்டுகளாக TNPSC group 1, group 2, group 3, group 4, TRB, teacher training, TET எல்லாத்துக்கும் நான் நடத்துகிறேன். தமிழ் பாடம் நான் நடத்துகிறேன். அந்த தமிழ் பாடத்தில் இப்பொழுது நீங்கள் என்ன தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள் என்பதை உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். அடுத்து எனக்கு வந்து நான் படித்த கல்லூரி மதுரை தியாகராசர் கல்லூரியில் படித்தேன். பிஎட் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பயின்றேன். யாதவர் கல்லூரியில் முதுகலை முனைவர் பட்டம் பெற்று திருவிக்க ஓர் இதழாசிரியர் என்ற அந்த டாப்பிக்கில் நான் ஆய்வு செய்து பட்டம் வாங்கினேன். இது என்னுடைய பற்றிய என்னுடைய தகுதி நிரல் இப்போ நான் சொல்லியிருக்கிறது. தமிழக அரசு என்ன செய்யுதுன்னு கேட்டால், வருடந்தோறும் டிஆர்பி என்ற அமைப்பில் ஒரு தேர்வு ஒன்று நடத்துகிறது. மே மாத இறுதியில் நடத்துவாங்க. ரிசல்ட்டை போட்டுட்டு அப்புறமேட்டு இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. எல்லாம் தெரிஞ்ச ஒரு பாடு செலக்ட் ஆனவங்களை பள்ளியில், அரசு பள்ளியில் பணியிடத்தில் பணி அமர்த்துவார்கள். அப்படி அமர்த்துகின்ற போது ஊதியம், அருமையான ஊதியம் கொடுக்கிறார்கள். ஆனால் நம்ம என்ன செய்யறோம்னு கேட்டீங்கன்னா படிக்க மாட்டோம். படித்தா எப்படி வெற்றி பெறுவது என்பது தெரிந்து கொள்ளணும். அதுக்காகத்தான் இந்த பயிற்சி வகுப்பை நாங்கள் தொடங்கியிருக்கோம். நான் வந்து தமிழ் ஆசிரியராக பணியாற்றி கொண்டு இருந்தேன், ஓய்வு பெற்று விட்டேன். இப்பொழுது 12 ஆண்டுகளும் விடாமுயற்சியுடன் அந்த தமிழை தொடர்ந்து நடத்தி கொண்டு இருக்கின்றேன். இப்பொழுது முதல்ல என்னன்னு கேட்டீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய கேள்விகள் வேறு, இதுல கேட்கக்கூடிய கேள்விகள் வேறு. அது முதல்ல தெரிஞ்சுக்கணும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப உதாரணமாக டிஎன்பிஎஸ்சியில் எப்படி கேட்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கேள்வி இருக்குதுன்னா அந்த கேள்வியை ரொம்ப மைனூட்டா பெருசாக ஆக்காம, பூதாகாரமாக ஆக்கி கேட்காம ரொம்ப எளிமையா கேட்டுப்பிடுவாங்க. குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்பாங்க. குட்டி தொல்காப்பியம் என்று இலக்கண விளக்கத்தை அழைக்கலாம் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. ஆனால் இந்த டிஆர்பில எப்படி கேட்பாங்க கேள்வி அப்படின்னா, பின்வரும் சொற்களில் குற்றியலுகரம் பயிலாத, குற்றியலுகரம் பயின்று வராத சொற்களை எவை என தேர்ந்தெடு, எது என தேர்ந்தெடு, அல்லது எவை என தேர்ந்தெடு, ரெண்டு ஜோடியா கூட கொடுப்பாங்க. இப்படி அப்படி கொடுக்கும்போது என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, 1 2 7 3. இப்ப இதுல எது வித்தியாசமாக இருக்குது? அதாவது பிற மற்றவையிலிருந்து இது பிறண்டு, அதாவது வேறுபட்டு இருக்கிறது எது அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. இப்ப எது? 1 குற்றியலுகரம், 2 குற்றியலுகரம், 3 கொடுக்கல, நான் 7 கொடுத்திருக்கிறேன். 7 வந்து முற்றியலுகரம். அது என்ன முற்றியலுகரம் அப்படின்னா, இங்க பாருங்க, 7 என்பதுல இந்த எழுத்தை மட்டும் பிரிங்க, இது 7. இந்த மெய்யெழுத்துல உகரம் சேர்ந்து வந்தால் அது வந்து குற்றியலுகரம். எது எதுல சேர்ந்து வரும் அப்படின்னு கேட்டா, இங்க பாருங்களேன், க ச ட த ப ர, இந்த 6 வல்லின எழுத்துக்களோடு சேர்ந்து வரக்கூடிய உகரம் மட்டும்தான் என்னன்னு வரும், குற்றியல் உகரம். மற்றதெல்லாம் குற்றியல் உகரம் இல்லை. இப்ப பாருங்க, இதுல ஏதாவது குற்றியல் உகரம் இருக்குதான்னு பாருங்க. இல் பிளஸ் உ, அப்ப இது முற்றியல் உகரம். ஒளி நிறைந்த உகரத்தை முற்றியல் உகரம் என்றும், ஒளி குறைந்த உகரத்தை குற்றியல் உகரம் என்றும் அதை சொல்லுவாங்க. இப்ப நம்ம கிட்ட எப்படி கேள்வி கேட்பாங்க? இது மாதிரி கொஞ்சம் டெப்தா இருக்கிற கேள்விகளை கேட்பாங்க. இப்ப இதுக்கு ஒரு வரைமுறை பாடத்திட்டம் ஒன்று செயலாக்கம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எப்படி வச்சிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, மொத்தம் 11 அலகுகள் வைத்திருக்கிறார்கள். 10 தான் வச்சிருக்காங்க. 10 அலகுகள் வைத்திருக்கிறார்கள். யூனிட் 10. இப்ப நான் ஒன்னொன்னா சொல்லி விளக்கிக்கிட்டு வர்றேன். இது வந்து முன்னோடி வகுப்பு தான். இதுல வந்து வகுப்பெல்லாம் முழுசா நான் நடத்த முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்களும் வந்து முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்ப பாருங்களேன், இப்ப பாருங்க, முதல் அலகுல விசிபிளா இருக்கா கேமரா? இப்ப முதல் அலகுல எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா சும்மா சாதாரணமாக தான் இருக்கும். பட் ஆனா அதுல வினாக்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டெப்தா கேட்பாங்க. பேச்சு மொழி, எழுத்து மொழி எப்படி காலந்தோறும் மாறி வருகின்றன என்று கேட்கறது தான் அது. அடுத்து ரெண்டாவது டாபிக்கு, திராவிட மொழி குடும்பங்கள் என்றால் என்ன, எத்தனை இருக்குது, வட திராவிடம், தென் திராவிடம், நடு திராவிட மொழிகள் என்று அவற்றை பிரிக்கிறார்கள். அவற்றினுடைய இலக்கணங்களை எல்லாம் பார்க்கணும். எப்படி பார்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சார் வினைச்சொற்கள் எப்படி நடுதிராவிட மொழிகள்ல அமைந்திருக்கின்றன, தென் திராவிட மொழிகள்ல எப்படி குற்றியலுகரம் இருக்குதா அல்லது ஆகுபெயர் இருக்குதா, இப்படின்னு ரொம்ப டெப்தா கேட்கறாங்க. அப்ப நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வடமொழிக்கும் தமிழ் மொழிக்கும் என்ன தொடர்பு இருக்குது, வடமொழி என்பது ஒன்று, தமிழ் மொழி என்பது ஒன்று, இது ரெண்டுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சார் வடமொழி சொல்லு வந்து மிக மிக கடினமாக இருக்கும், உச்சரிப்பதற்கு கடினமாக இருக்கும், ரைட்டு. அடுத்தது ஒவ்வொரு எழுத்தினுடைய தன்மைகள், அதனுடைய வரலாறு, அப்புறம் அதுக்குள்ளேயே என்ன டீப்பா வட்டார மொழிகள் என்றால் என்ன, எப்படி வட்டார மாவட்ட மொழித்தன்மைகள், அடுத்தது ஒளியன் உருவன் மற்ற விவரங்கள் எல்லாம் படிக்கணும். அது ஒளியன் உருவன் என்ற சொல்லெல்லாம் வந்து நான் சொல்றது பாருங்க, வகுப்புல வந்து விளக்கமாக விரிவாக சொல்றேன். அடுத்த யூனிட் 2, அலகு 2ங்கிறது சங்க இலக்கியத்தை பற்றி 10 பாட்டுக்கு 8 தொகையும், அதுல 10 பாட்டு நூல்கள் எவை எவை, 8 தொகை நூல்கள் எவை எவை, அதுல எப்படி கேள்வி கேட்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, 10 பாட்டு நூல்கள்ல அதனுடைய ஆசிரியர் எப்படி, அதனுடைய கருப்பொருள் என்ன, அதை எப்படி பாடியிருக்கிறாரு, அதை ஏன் வந்து குறிஞ்சிப்பாட்டை வந்து என்னென்று அழைக்கின்றோம், மக்கள் சமுதாய பாட்டு என்று ஏன் அழைக்கின்றோம் இந்த பாடலை, எப்படி பாருங்க, சிறு குறிஞ்சி பெருங்குறிஞ்சி என்று அழைக்கக்கூடிய நூல் எது அப்படின்னு கொஞ்சம் அதுக்கு இருக்கக்கூடிய டெப்தான விஷயங்களை, அதாவது ரொம்ப ஆழ்ந்து இருக்கக்கூடிய கருத்துக்களை பற்றி தான் கேட்பார்கள். 8 தொகை நூல்கள் என்று சொன்னால் அடிவரையறை கண்டிப்பா கேட்பாங்க. எல்லாமே அதை பத்திய பூராத்தையும் எழுதியிருக்காங்க. இப்ப அவங்க எழுதின புத்தகம் எல்லாம் அப்படியே இருக்குது, நாங்கள் வைத்திருக்கிறோம், எங்க பயிற்சி மையத்துல நாங்கள் வச்சிருக்கிறோம். அந்த புத்தகங்கள் அத்தனையும் ரெஃபரன்ஸ் புக்கு, பார்வை நூல்கள் என்று சொல்லப்படும். அந்த பார்வை நூல்கள்ல இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை அத்தனையும் தொகுத்து வினாக்களாக உங்களுக்கு மாற்றி கொடுக்கப்படும். அப்புறம் அதுக்கு அடுத்தது இன்றைய இலக்கியம் என்ற வரிசையில முதல்ல எதை படிச்சோம் அப்படின்னா உரைநடை, அதுக்கு முன்னாடி சிறுகதை, சிறுகதைக்கு அடுத்தது புதினம். புதினம் என்பது நாவல். இப்ப புதினத்துல எப்படி முதல் இது படிக்கணும் சார்? மாயூரம் வேதநாயகம் பிள்ளை எழுதியிருக்கக்கூடிய பிரதாப முதலியார் சரித்திரம் என்பதை தொடங்கி கடைசியில மாதொரு பாகன், யார் எழுதுனது? மாதொரு பாகன் உங்களுக்கு தெரியுமா? மாதொரு பாகன் நாவலை எழுதிய ஆசிரியர் பெருமாள் முருகன், பேராசிரியர் பெருமாள் முருகன். பிரச்சனைக்குரிய நாவலாக தமிழ்நாட்டிலே இருந்து அவரை வந்து சென்னைக்கு பணியிட மாற்றம் செய்தது அந்த நாவல். அப்படிப்பட்ட நாவல் இருக்குது. அதுபோல எப்படி யார் யார் நாவலை கேட்டிருக்காங்க அப்படின்னா புதினத்துல பூமணி நாவல்லாம் கேட்டிருக்காங்க. பூமணி எப்படிப்பட்டாரு? பூமணி எழுதிருக்கக்கூடிய வெக்கை, பூமணி எழுதியிருக்கக்கூடிய வெக்கை என்ற நாவலை வைத்துத்தான் தமிழ்ல தனுஷு நடித்த படம் அசுரன் என்ற கதையை எடுத்திருக்காங்க. இப்படி நம்ம வந்து ஆழ்ந்து படிக்கணும், திரைப்படத்துறையை சம்பந்தப்படுத்தி படிக்கணும். நாவலாக இருந்தால் வரலாற்று நாவல், சமூக நாவல், அறிவியல் நாவல். அப்ப அறிவியல் நாவல் என்ற புத்தகம்லாம் எழுதுறதுக்கு பேனா அப்புசாமி என்பவர் இருக்கிறார். அவர் இருந்தாரு. இப்ப எல்லாமே அவர் இறந்துட்டாரு. அதுக்கு பின்னாடி நிறைய பேர் எழுதிட்டாங்க. அடுத்தது நாடகம். நாடகத்தினுடைய தோற்றம், வளர்ச்சி, தமிழ் நாடகம் எப்படி இருந்தது, அதுக்குரிய கருத்துக்களை பற்றி சொல்லணும். அடுத்தது நாடகத்தோடு நிறுத்தல அவங்க மொழிபெயர்ப்பு. மொழிபெயர்ப்பு என்று சொன்னா என்ன மொழிபெயர்ப்புனா ஒண்ணும் இல்லைங்க. மொழிபெயர்ப்புல எப்படி வச்சிருக்காங்கன்னா, இப்ப பாருங்களேன், ஒரு மொழிபெயர்ப்பு கேட்கறாங்க, 100 ரயில்வே ஸ்லீப்பர்ஸ். எப்படி பாருங்க, தூங்கி கொண்டிருந்த, அதாவது நான் முதல்ல ஆங்கிலத்துல சொல்றேன், 100 sleepers are washed away அப்படின்னு ஒரு டிரான்ஸ்லேஷன் கொடுக்குறாங்க. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, ட்ரெயின்ல போய்கிட்டு இருந்தவங்க 100 பேர் வெள்ளத்தால் அடித்து செல்லப்பட்டார்கள் என்று அர்த்தம் அப்படின்னு இல்லை. 100 ஸ்லீப்பர்ஸ் என்று சொன்னா, ஸ்லீப்பர்னா என்னன்னு கேட்டீங்கன்னா தூங்குறது இல்லை. அப்ப ஸ்லீப்பர்ஸ் என்றால் 2 ரயில்வே தண்டவாளத்தையும் இணைத்து கட்டப்பட்டிருக்கக்கூடிய, நட்டு போட்டு முறுக்கி இருக்கக்கூடிய அந்த பலகைக்கு பேரு ஸ்லீப்பர்ஸ் என்று பேரு. அந்த ஸ்லீப்பர்ஸை வெள்ளம் அடித்து சென்று விட்டது என்பதுதான் உண்மையான பொருள். அப்ப எப்படி எப்படி இருக்கும் சார்? மொழிபெயர்ப்பு என்று ஒரு பாடமே வச்சிருக்கிறாங்க 10ஆம் கிளாஸ்ல. அதுல பாத்தீங்கன்னா ஜப்பானுக்கும் அமெரிக்காவுக்கும் சண்டை நடக்கும்போது, உலகப்போர் நடக்கும்போது அவர்கள் டிரான்ஸ்லேஷன் பண்ண தெரியாதனாலதான் அவர்கள் மீது குண்டு பொழிந்ததாக சொல்றாங்க. இப்படி டிரான்ஸ்லேஷன்னால என்னென்ன பிரச்சனை வருது, இது மாதிரி இருக்கக்கூடியதான் பேசுறாங்க. அடுத்த நாடகம் என்பது இன்றைய நாடகம் பற்றி சொல்றாங்க. முத்துசாமியினுடைய நாடகம் வந்து 10ஆம் வகுப்புல வச்சிருக்கனால அந்த பகுதியை நல்லா படிச்சுக்கிட்டு அப்புறம் மற்ற நாடகத்தை படிச்சுக்கலாம். இப்ப பாருங்க, கோமல் சுவாமிநாதனுடைய தண்ணீர் தண்ணீர், பிரளயன், ஞானி, மனோகரன், இன்குலாப். இன்குலாப் நாடகம் எழுதியிருக்காரா? ஔவை நாடகம் அவர் தான் எழுதினது. ஔவையாரே மொத்தம் 13 ஔவையார் இருக்காங்க.
அதுபோல மொழிபெயர்ப்பு சொல்லிட்டோம். அடுத்து ஒப்பிலக்கியமும் திறனாய்வும். ஒப்பிலக்கியம் என்று சொன்னா சார் பெரும்பாலும் ஒப்பிலக்கியம் என்று சொல்வது யாரு? கைலாசபதி ஒப்பியல் இலக்கியம், தீசு நடராஜன் அவர் ஒப்பிலக்கியம், இதெல்லாம் எழுதியிருக்காங்க. திறனாய்வு கலை எழுதியிருக்கிறாங்க. அடுத்தது கவிதை என்ற வரிசையில மரபு கவிதை, புது கவிதை என்று ரெண்டு பிரிவாக பிரித்து வைத்திருக்கிறார்கள். மரபு கவிதை என்று சொன்னால் அது கவிமணி தேசிக விநாயகம், இது முதல்ல பாரதி, பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகம், இந்த 4 பேர்த்தினுடைய கவிதையை அடிப்படையாக வைத்து பின்னாடி எழுதப்பட்ட, அதாவது வள்ளிக்கண்ணன் வரைக்கும் படிக்கணும். அடுத்தது திரைப்பட பாடல்களை கண்டிப்பாக கேட்கிறார்கள். திரைப்பட பாடல்ல எப்படி சார் கேள்வி வராங்க? பழைய காலத்துல உடுமலை நாராயணகவி எழுதியிருக்கிறார், பொதிய வந்து பாட்டு எழுதியிருக்கிறாங்க. அதே மாதிரி திரைப்பட பாடல்கள் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, யூடியூப்ல எல்லாம் நிறைய ரெண்டு ரெண்டு பேரா ஆடுவாங்க. பொதியை ஏத்து வண்டியில பொள்ளாச்சி சந்தையில பொதிய ஏத்து வண்டியில விருதுநகர் வியாபாரிக்கு வித்து போடு செல்லக்கண்ணு, அம்மா கையில அந்த காசை கொடுத்து வைங்கன்னு சொல்லி அதுல என்ன இருக்குது, எப்படிப்பட்ட பாடல்களை கேட்கிறார்கள். கண்ணதாசன் எழுதியிருக்கக்கூடிய தாலாட்டு பாட்டு ஒன்று இருக்குது, அந்த பாட்டை பத்தி விமர்சனம் சொல்லுவாங்க. அடுத்தது நாட்டுப்புற பாட்டு, அதுல பிரிவு, அதாவது 9வது அலகுல ஒரு 4 பிரிவு கொடுத்துருக்காங்க. எது சொன்னோம்? மரபு கவிதை, புது கவிதை, திரைப்பட பாடல்கள், நாட்டுப்புற பாடல். இந்த நாட்டுப்புற பாடல்ல தான் நான் இப்ப சொல்ல போறேன். நாட்டுப்புற பாடல்களை மலையறிவு என்ற தொகுப்பு நூலை வச்சு அதை எழுதியிருக்கிறாங்க, அதுல வச்சிருக்காங்க சிலபஸ். அடுத்தது சக்திவேல் நாட்டுப்புறவியல் என்ற இது வச்சிருக்கிறாரு. அப்புறம் சாவே சுப்பிரமணியனுடைய ரெஃபரன்ஸ் புக்கெல்லாம் படித்தோம்னா ரொம்ப ரொம்ப அருமையாக அந்த வகுப்பை நடத்தலாம். அதுல ஒரு 300 கேள்வி, ஒரு சாப்டருக்கு, ஒரு இயலுக்கு 300 கேள்வி வரும். அப்ப நம்ம வகுப்போட வந்து தொடர்ந்து வகுப்புக்கு வந்தோம்னா ரொம்ப ரொம்ப எளிமையாக இந்த தேர்வை வெற்றி பெற செய்யலாம். அடுத்தது இதழியலும் கணினி மனித வாழ்க்கையில இன்னைக்கு இணைய வழி வந்துருச்சு. அடுத்தது இதழியல் வந்துருச்சு. இந்த இதழியலையும் நம்ம இப்ப இதுலையும் ரெண்டையும் படிக்கிறது, பிரிண்டிங் ஆகி வெளியே வரக்கூடிய இதிலும் படிக்கிறோம். அப்புறம் நெட்டில் பார்க்கக்கூடிய இணையங்களையும் பார்க்கிறோம். மின்னஞ்சல், இணைய வழி, வலைதளம் இல்லையா, இது மாதிரி இருக்கக்கூடிய இதெல்லாம் பூராத்தையும் பார்க்குறோம். அதுல ரெஃபரன்ஸ் புக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்ப மா பா குருசாமி இதழியல் அப்படின்னு எழுதியிருக்கிறாரு. இதில் இதழியல் கலை என்று 2 புஸ்தகம் எழுதியிருக்காரு. அடுத்தது ரா கோதண்டபாணி இதழியல் என்று எழுதியிருக்கிறாரு. அந்த இதழியல் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய கோதண்டபாணி எழுதியிருக்கக்கூடிய புத்தகம் தான். இவர் தான் எனக்கு கைடு.
யாதவர் கல்லூரியில் எனக்கு கைடு. மாசு சம்பந்தன், அவர் வந்து பழைய கால பத்திரிகையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி அவர் ஒரு பெரிய மனிதர். அவர் வந்து இப்பொழுது இல்லை, இருந்தாலும் அவருடைய புத்தகத்திலிருந்து நிறைய விஷயங்கள் தெரியலாம். அடுத்து தமிழ் பத்திரிகைகள், ஆமாசாமி, அவர் தான் தினத்தந்தி பத்திரிகையினுடைய ஆசிரியர். அவர் தான் கட்டுரைகள்லாம் எழுதுவார். நீங்க தினத்தந்தியில ரொம்ப பிடித்தமான, எல்லாருக்கும் பிடித்தது ஆண்டி பண்டாரம் பாடுகிறார் என்ற அந்த அமைப்பு ரொம்ப ரொம்ப எல்லாராலும் விரும்பி படிக்கக்கூடியது. அப்புறம் 19ஆம் நூற்றாண்டு தமிழ் இதழ்கள். இப்ப நான் உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரே ஒரு உதாரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திருவிக்கா நடத்தின தேசபக்தர் நவசக்தி பத்திரிகை தான் நான் எழுதி தீசிஸா எழுதினேன். அதுபோல இப்ப ஆண்டோ பீட்டர், அவர் வந்து கம்ப்யூட்டர் சாரு, அவரு நிறைய விஷயங்களை சொல்லி கம்ப்யூட்டரை பத்தி சொல்றாரு. ஆக இந்த 9 10 இயல்களையும் நாம ஐயம் திரிவர படித்தோம் என்று கேள்வியை கேட்பாங்க. அந்த புத்தகத்தில இருந்தா அந்த கேள்வி வரும். நீங்க அதை மட்டும் படிச்சீங்கன்னா ரொம்ப ஈஸியாக எளிமையாக இந்த தேர்வை வின் பண்ணிடலாம். 6 மாதம் டைம் அப்படின்னா வேற எந்த வேலைக்கும் போகாம ஒரே வேலையா இருந்து தேர்வில் வெற்றி பெற்றோம், வெற்றி பெற்று விடுவோம் என்று உங்களுக்கு வாக்குறுதியை கொடுக்கிறோம். நீங்கள் எங்கள் பயிற்சி மையத்தில் வந்து கலந்து கொண்டு நீங்கள் படிக்க வேண்டும். நாங்கள் சொல்லக்கூடிய ரெஃபரன்ஸ் புத்தகங்களை நீங்க வாங்கி படிச்சீங்கன்னா, நான் சாயந்தரம் டிஸ்கஷன் கிளாஸ் நடக்கும். சார் நீங்க சொன்ன புத்தகத்தை படிச்சேன், இந்த மாதிரி இருக்குது, எப்படி அதுக்கு அடுத்த கேள்விகள் தயார் பண்றது என்று தெரிந்து கொண்டால் இந்த தேர்வு நிச்சயமாக வெற்றி பெற்று விடுவோம். எங்கள் பயிற்சியில சேர்ந்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்வு வளம் பெறும். நீங்கள் அனைவரும் படித்து தேர்ச்சி பெற்று அரசு வேலையில போய் பள்ளியில அமர்ந்து கொண்டீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை தரம் உயரும் என்று கூறி, அடுத்த வகுப்பிலிருந்து நீங்கள் நேரடி வகுப்பிற்கு வர வேண்டும். ஆன்லைன்ல நடத்துறோம். அதுல முதல்ல தமிழ் நடத்துவோம், அடுத்தது ஆங்கிலம் நடத்துவோம், அப்புறம் வேற என்ன சப்ஜெக்ட் கேட்குறாங்களோ அவங்களுக்கு மற்றதெல்லாம் நடத்துறோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஐயா நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா. பாருங்க, இப்போ 10 யூனிட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக எக்ஸ்பிளைன் கொடுத்துட்டாரு, இந்த மாதிரி தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ இது கிளாஸஸ் வைஸாக ஒவ்வொரு யூனிட் வைஸாக டாபிக் வைஸாக அவங்க ஐயா வந்து வகுப்பு கொண்டு போயிடுவாங்க. வகுப்புகளோட நேரம் என்னைக்கு நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் இந்த இதில் பாருங்க, காணொலியில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் தொடர்பு கொண்டு தெரிஞ்சு கொள்ளலாம். அதே மாதிரி தமிழ் மட்டும் இல்லை, மற்ற சப்ஜெக்ட், அதர் சப்ஜெக்ட் இந்த மாதிரி இன்ட்ரோ கிளாஸஸ் கண்டிப்பாக வரும். இதை கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக மற்றவங்க எல்லாத்துக்குமே இது பயனுள்ளதாக அமையும். நன்றி, நன்றி, வணக்கம்.